கரூரில் நடைபெற்ற உயிரிழப்பிற்கு கூட்ட நெரிசலே காரணம் என்பது தெளிவாக தெரிகிறது. இதில் தனிநபரையோ அரசையோ குற்றம் சொல்வது ஏற்புடையது அல்ல. அதிகப்படியான மக்களை கூட்டுகின்ற சக்தியை விஜய் பெற்றுள்ளார். கூட்டத்தை வழி நடத்துவதற்கான தொண்டர் அணி, இளைஞர் அணி அவர் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என சீர்காழியில் காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் கே.எஸ். அழகிரி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஓட்டு திருட்டிற்கு எதிரான கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் மாநில தலைவர் கே.எஸ். அழகிரி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கரூரில் 41 பேர் உயிரிழந்தது தொடர்பாக தமிழக அரசு அமைத்துள்ள விசாரணை கமிஷன் அறிக்கை வந்த பின்பே காங்கிரஸ் கட்சி அது குறித்து கருத்துக்களை தெரிவிக்கும். கரூரில் நடைபெற்ற சம்பவம் குறித்து வீடியோவை முழுமையாக ஆராய்ந்து பார்த்ததில் இச்சம்பவம் கூட்ட நெரிசலால் ஒருவர் மேல் ஒருவர் விழுந்ததால் தான் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதே தவிர தனிநபர் தூண்டிவிட்டதால் இச்சம்பவம் நடைபெற்றதாக தெரியவில்லை. செந்தில் பாலாஜி மீது குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் அந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரிகிறது ஒருவர் மீது ஒருவர் கூட்ட நெரிசலால் விழுந்து. எனவே ஒரு தனிநபர் மீது அல்லது அரசின் மீதோ குற்றம் சாட்டுவது சரியான நிலைப்பாடு இல்லை. தமிழக முதலமைச்சர் நிதானம் தவற மாட்டார், அவசரப்பட மாட்டார். தான் சொல்ல வேண்டியதை செய்ய வேண்டியதை அழுத்தமாக செய்யக்கூடியவர். விஜய் கைது செய்யப்படவில்லையே என்ற திருமாவளவனின் கருத்து குறித்த கேள்விக்கு தெலுங்கானாவில் நடிகர் அல்லு அர்ஜுனா திரையரங்கிற்கு வந்தபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் உயிரிழப்பு ஏற்பட்டது. அப்போதே அங்குள்ள அரசாங்கம் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது, விடுதலையானார். எனவே அதுபோல் இங்கும் நடக்க வேண்டும் என நான் கூறவில்லை. அது சரியானதாகவும் இருக்காது என்பது என்னுடைய கருத்து என்று தெரிவித்தார். இதுபோன்ற உணர்ச்சிபூர்வமான விஷயங்களில் நன்கு அலசி ஆராய்ந்து தான் முடிவு எடுக்க வேண்டும். அதனால்தான் முதலமைச்சர் எந்த கருத்தையும் சொல்லாமல் இருக்கிறார். அதிகப்படியான கூட்டம், ஆர்வமான கூட்டம், கூட்ட நெரிசலால் ஒருவர் மீது ஒருவர் விழுந்துதான் உயிரிழந்தார்கள் தவிர யாரும் திட்டமிட்டு இதனை ஏற்படுத்தவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த கூட்டத்தை நடத்தியவர்கள் அனுபவம் இல்லாதவர்கள். மக்கள் ஆதரவு இருக்கிறது. ஆனால் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நடத்துவதற்கான அனுபவம் அவர்களுக்கு இதுவரை வரவில்லை. அவ்வளவு நெருக்கடியான கூட்டத்தில் விஜய் கூட மேலிருந்து தண்ணீர் பாட்டிலை வீசியிருக்கிறார். அதனை பிடிப்பதற்காக சிலர் முண்டியடிக்கின்றனர். சின்ன கூட்டங்களிலேயே தண்ணீர் பாட்டிலை வீசினால் கூட அதனை எடுப்பதற்காக முண்டியடிக்கும் போது நெரிசல் ஏற்படும். அது சிரமமான காரியம் என்று தெரிவித்தார். எனவே யார் மீதும் அவசரப்பட்டு குற்றம் சொல்ல வேண்டாம். இதனை அரசியலாக்க வேண்டாம். ஆர்வம் மிக்க மக்கள், ஆர்வத்துடன் கூடிய கூட்டம், ஒருவர் மீது இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது. எனவே இதில் காவல்துறை தவறு செய்தார்களா, வருவாய்த்துறை தவறு செய்தார்களா, கூட்டத்தை நடத்தியவர்கள் தவறு செய்தார்களா என்பதை நீதிமன்றம் தான் அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர முடியுமே தவிர மற்றவர்கள் கூற முடியாது. ஒரு நிகழ்ச்சியை நாம் நடத்துகிறோம் என்றால் அதற்கான பாதுகாப்பை நாம் தான் கொடுக்க வேண்டும். எல்லாவற்றையும் அரசாங்கம் பார்த்துக் கொள்ளும் என்று கூற முடியாது. இவ்வளவு மக்களை கூட்டுகிற சக்தியை விஜய் பெற்றிருக்கிறார். எனவே அவர் இதனை முறைப்படுத்துகிற வலுவான தொண்டர் அணியையும் இளைஞர் அணியையும் உருவாக்க வேண்டும். இனிவரும் காலங்களில் இதுபோன்ற கூட்டங்களை நடத்த வேண்டும் என்றால் அவரிடம் வலிமையான இளைஞர் அணி ஒன்று வேண்டும். அத்தனையையுமே காவல்துறை செய்ய வேண்டும் என எதிர்பார்க்கக்கூடாது. முதல்வர் வரும்போது அவ்வளவு காவலர்கள் வருகிறார்கள், இங்கு ஏன் வரவில்லை என்று கூறுகிறார்கள். ஒரு காவல் அதிகாரி எங்கே செல்ல வேண்டுமோ அங்குதான் அவர் செல்ல முடியும். அதற்கான வரைமுறைகள் உள்ளது. உதாரணமாக நாட்டின் பிரதமருக்கு கொடுக்கப்படும் பாதுகாப்பு நாட்டின் எதிர்க்கட்சி தலைவருக்கு வழங்கப்படாது. முதல்வருக்கு உண்டான பாதுகாப்பு வேறு, ஆளுநருக்கு உண்டான பாதுகாப்பு வேறு. முதல்வருக்கும் ஆளுநரும் சென்றால் கூட ஆளுநருக்கு தான் முதல் வரவேற்பு கிடைக்கும். முதல்வர் இரண்டாமானவர். அதுபோல்தான் ஒரு மாநிலத்தின் முதல்வருக்கு கிடைக்கும் பாதுகாப்பை அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் வழங்குவது இயலாது. எனவே ஒரு சம்பவம் நடைபெற்றுவிட்டது. இனிமேல் நடைபெறும் கூட்டங்களுக்கு கூட்டத்தை நடத்துபவர்கள் தங்களுக்கு தங்களது தொண்டரணியை பாதுகாப்பிற்கு வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா கட்சியிலும் அது உள்ளது. விரைவில் விஜயும் அதை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதனை அரசியலாக்க வேண்டாம். இதனை மனிதாபிமானத்துடன் பார்த்து ஒரு முடிவுக்கு வருவோம். அவசரப்பட்டு ஒரு குற்றம் குறை சொல்ல வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து என்று தெரிவித்தார்.
அவர் எதிலும் நிதானம் தவற மாட்டார், அவசரப்பட மாட்டார். தான் சொல்ல வேண்டியதை செய்ய வேண்டியதை மட்டும் அழுத்தமாக செய்யக்கூடியவர். உதாரணமாக ஹைதராபாத்தில் தெலுங்கானா எங்களுடைய அரசுல விஜயை விட செல்வாக்கான நடிகர் அந்த அல்லு அர்ஜுனா, அவர் ஒரு சினிமா தியேட்டருக்கு வந்த பொழுது இதே மாதிரி நெருக்கடி ஏற்பட்டது. அந்த நெருக்கடியில கொஞ்சம் பேர் இறந்து போனார்கள். உடனே அந்த அரசாங்கம் அவரை கைது செய்தது. ஆனா அதன் பிறகு என்ன நடக்கிறது? கைது செஞ்சாலும் அப்புறம் விடுதலை பண்ணி தான் ஆகணும். எனவே அதே போன்ற ஒரு சூழலை தமிழகத்திலும் செய்ய வேண்டும் என்று நான் கருதவில்லை. எனக்கு அது என்னன்னு சரியா படல. ஆனா முதலமைச்சர் ஏன் செய்யாமல் இருக்கிறார் என்று சொன்னால், எந்த ஒரு விஷயத்திலும் இதை போன்ற உணர்ச்சிகரமான விஷயங்கள்ல ஒரு அரசு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, நன்கு நிதானமாக யோசித்து எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் எந்த கருத்தையும் சொல்லவில்லை. அதே நேரத்துல நாம ரொம்ப அலசி ஆராய்ந்தால், ஒரு நடுநிலையோடு பார்த்தால், கூட்டம் அதிவேகமான கூட்டம், அதிகமான கூட்டம், அதிக ஆர்வமான கூட்டம், ஒருவர் மீது ஒருவர் வீழ்ந்து மிதித்து அப்படித்தான் இறந்து போயிருக்கிறார்களே ஒழிய யாரும் அதனை இருந்து திட்டமிட்டு செய்ததாக அதில் பார்க்க முடியல. ஒண்ணு. இரண்டாவது, அந்த பேரணியை நடத்தியவர்கள் அனுபவம் இல்லாதவர்கள். மக்கள் ஆதரவு இருக்கிறது, ஆர்வம் இருக்கிறது. ஆனா அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய நிகழ்வை நடத்துவதற்கான அனுபவம் இன்னும் அவர்களுக்கு வரல. நாம் அதை மறுக்க முடியாது. ஏன்னா யாரோ தண்ணி கேட்குறாங்க, உடனே மேல வேன்ல இருந்துகிட்டு விஜய் அவர்களே அந்த தண்ணியை தூக்கி தூக்கி போடுறாங்க. எனக்கு அப்பயே பகீர்னுச்சு. ஏன்னா நாங்களே இந்த சின்ன சின்ன கூட்டங்கள்லயே பாக்குறோம், பெண்கள் தண்ணி கேட்பாங்க, தூக்கி போட்டோம்னா அந்த இடத்துல அப்படியே ஒரு குழப்பம் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை பிடிச்சி அவங்க அதை குடிச்சிட்டு நடக்கிறதுக்குள்ளார ஒரு 10 நிமிஷம் அந்த கூட்டம் கலைஞ்சுதான் அதன் பிறகு கூடும். எனவே அவ்வளவு பெரிய நிகழ்வுல தண்ணியை மேலிருந்து தூக்கி போடுவதும் அதை இருவர் பிடிப்பதும் அதற்காக மக்கள் முண்டியடித்து வருவதும் அது ஒரு சிரமமான காரியம். எனவே ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன், அவசரப்பட்டு யார் மீதும் பழி சொல்ல வேண்டாம், இதை அரசியலாக்க வேண்டாம். ஆர்வமிக்க மக்கள், ஆர்வமிக்க ஒரு கூட்டம், ஒருவர் மீது ஒருவர் விழுந்து இது நிகழ்ந்திருக்கிறது. எனவே இதிலே காவல்துறை தவறு செய்தார்களா, உங்களுக்கு வருவாய்த்துறை தவறு செய்தார்களா, இல்ல கூட்டத்தை நிகழ்த்தியவர்கள் தவறு செய்தார்களா என்பதனை அலசி ஆராய்ந்துதான் நீதிமன்றம் தான் ஒரு முடிவிற்கு வர முடியுமே ஒழிய மற்றவர்கள் வர முடியாது. ஆனால் ஒன்று, ஒரு நிகழ்ச்சியை நாம நடத்துறோம்னா நாம தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். எல்லாமே அரசாங்கம் வந்து பொறுப்பேற்றுக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து நாம பாக்குறோம், பெரிய கோயில் விழா நடக்கிறது, அதுல வந்து கோயில் அறங்காவலர்கள் தான் அந்த விழாவை முறைப்படுத்துவார்கள். நீங்க முறைப்படுத்தாம பெரும் கூட்டத்தெல்லாம் நடத்த முடியாது. அதனால விஜய் இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டுகிற சக்தியை பெற்றிருக்கிறார். அதே நேரத்துல ஒரு வலிமையான தொண்டர் படையையும் இளைஞர் அணியையும் அவர் உருவாக்கணும். இனிமேல் வருகிற காலங்கள்ல இந்த கூட்டங்களை முறையா நடத்தணும்னா அவர்கிட்ட ஒரு வலிமையான இளைஞர் அணி வேணும். அவர்கள் வந்து கூட்டங்களை ஒழுங்குபடுத்தணும். ஏன்னா போலீஸே எல்லாருக்கும் செய்ய முடியாது. இப்ப சொல்றாங்க, முதலமைச்சருக்கு அவ்வளவு காவல் அதிகாரிகள் வரவில்லையா, ஏன் இங்க வரல? நீங்க ஒரு காவல் அதிகாரி எங்கெங்கு செல்ல வேண்டும் என்பதற்கான சில வரைமுறைகள் இருக்கின்றன. இப்ப பிரதமர் வருகிறார், பிரதமருக்கு கொடுக்கிற பாதுகாப்பை நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவருக்கு கொடுக்க மாட்டாங்க. அதை விட கொஞ்சம் குறைச்சலா தான் இருக்கும். தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா பிரதமரை விட எதிர்கட்சி தலைவர் அனுபவம் வாய்ந்தவரா இருப்பார், பல்வேறு பொறுப்புகள்ல இருந்தவரா இருப்பார். ஆனாலும் கூட அதிகாரத்துல பிரதமர் முதன்மையானவராகவும் எதிர்கட்சி தலைவர் இரண்டாமானவராகவும் தான் வருகிறார்.
அதற்கேற்ற படைப்பிரிவுகள் தான் அவருக்கு அனுப்பப்படுகின்றன. அதே மாதிரிதான் இங்கேயும் ஆளுநருக்கு என்று ஒரு விதமான முறை இருக்கிறது. நீங்க ஆளுநரும் முதலமைச்சரும் போனா ஆளுநர் தான் முதல்ல வரவேற்கப்படுகிறார், முதலமைச்சர் இரண்டாவதாகத்தான் வரவேற்கப்படுகிறார். அதே மாதிரிதான் காவல்துறையினுடைய பாதுகாப்பும் முதலமைச்சருக்கு இருக்கிற பாதுகாப்பு எதிர்கட்சிகளுக்கு கொடுப்பது என்பது இயலாது. எனவே அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம், நிகழ்ந்துட்டது. இனிமேல் கூட்டம் நடத்துகிறவர்கள் முடிந்தவரை தங்களுடைய பாதுகாப்பிற்கு தங்களுடைய தொடர் அணியை வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா கட்சியிலையும் அது இருக்கு. விஜயும் விரைவில் அதை செய்யணும்னு கேட்டுக்கிறேன். இதை அரசியலாக்க வேண்டாம். இதை நாம் மனிதாபிமான நோக்கத்தோடு பார்த்து ஒரு முடிவு செய்வோம். அவசரப்பட்டு குற்றம் குறை சொல்ல வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.